கோவை மாவட்டம் ஆனைமலை வட்டம் தென்சங்கம்பாளையம் ஊராட்சி மன்றம் முப்பெரும் விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தென்சங்கம்பாளையம் ஊராட்சி ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழா, ஊராட்சி பணியாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்குதல், ஊராட்சி புதிய திட்டப் பணிகள் துவக்கி வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிகழ்வுகளுடன் நடைபெற்றது. இந்நிகழ்வானது தென்சங்கம்பாளையம் பெரிய சமத்துவபுரம் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அஹ், தலைமை பொறுப்பினை ஏற்று எஸ் ஆர் அண்ணாதுரை, தலைவர், தென்சங்கம்பாளையம் ஊராட்சி, நினைவு பரிசுகளை கே ஈஸ்வரசாமி அவர்கள், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர், தளபதி முருகேசன், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர், முன்னிலை பொறுப்பை யுவராஜ், கே வி பால்ராஜ், ரகுபதி, பாரதி நரசிம்மன் மற்றும் நன்றியுரையினை சிவகுமார் ஆகியோர் வழங்கினர்.
அண்ணாதுரை அவர்கள் ஐந்தாண்டு காலம் மிக சிறப்பாக மக்கள் பணியை செய்து பணி நிறைவு பெற இருக்கின்ற சூழ்நிலையில் தன்னுடன் ஒத்துழைப்பு கொடுத்த ஊராட்சி மன்றத்துடைய உறுப்பினர்களுக்கும் தனக்காகவும் மக்களுக்காகவும் பணியாற்றிய அந்த தூய்மை காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள் எல்லாம் அழைத்து அவர்களுக்கு கௌரவம் செய்கின்ற வகை வகையில் அவர்களுக்கெல்லாம் பொன்னாடை, நினைவு பரிசுகள் எல்லாம் வழங்கி கௌரவித்திருக்கின்றனர். அந்த தூய்மை காவலர்கள் நெகிழ்ச்சியோடு என்றைக்கும் இது போன்ற தலைவர் தான் வேண்டும், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வேண்டும் என்று அவர் நெகிழ்ச்சியோடு செய்ய தெரிவித்து விடைபெற்றிருக்கின்றார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.